ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிம்மராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மே மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இருக்குது. எப்படி உங்களுக்கு பலன்கள் இருக்கும் அப்படின்னா ரொம்பவே அற்புதமான ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா மே மாதத்தில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரங்களானது இந்த மே மாதத்தில் ஒரு சில ஏற்ற இறக்கங்களை கூட சந்திக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியானது ஆரம்பமாகிருக்கு. அஷ்டம சனி காலம் அப்படின்னாலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதத்தினுடைய நடுப்பகுதியில் உங்களுக்கு ராகுகேதுவினுடைய பயிற்சியும் கூட நடக்க இருக்குது. ஸோ ராகுகேதுவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அந்த அளவுக்கு சரியில்லை. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்களுடைய சாதகமான நிலைகளினுடைய சஞ்சாரங்களானது உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்களை நிச்சயம் கொடுக்குங்க. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க போகிறீங்க? இந்த மே மாதத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்குது, திருமணம் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய தனித்துவமான அந்த செயல்பாடுகளானது அவங்கள வந்து காட்டி கொடுத்துடுங்க. இவர்கள் பார்ப்பதற்கு கம்பீரமாகவும் நேர்மையான ஒரு தோற்றத்தோடும் அதிக அளவு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தனி ராஜா அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு இடத்துலையுமே அடிமையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்கக்கிட்ட வந்து இருக்கவே இருக்காது. அதாவது எண்ணத்தால் கூட அப்படி வந்து நினைக்க மாட்டாங்க, யாருக்கும் கீழே நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படின்னு. எது செய்தாலும் நம்மளே வந்து செய்யணும், சுயமாக செய்தாலும் அதில் வெற்றியோ தோல்வியோ தனித்து நின்று வந்து செயல்படணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்கள சிம்மராசினியர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு 90%க்கு மேலே வந்து இப்படி தாங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாறுபட்டு இருக்கலாம். ஆனால் 90% மக்கள் வந்து இப்படித்தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் இன்று 12ஆம் தேதி அற்புதமான நாளுங்க, சித்ரா பௌர்ணமி. ஸோ மற்ற மாதங்களில் நம்ம வழிபாடுகள் செய்ய தவறுனாலுமே கூட இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து விசேஷமானது. கட்டாயமாக ஒவ்வொருவருமே வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்கிறதுனால நீண்ட ஆயுளை பெற முடியும் அப்படின்னு நம்பிக்கையே இருக்குது. அதனால தான் சித்ரா பௌர்ணமியில் நம்ம சித்திரகுப்தரை வழிபாடுகள் செய்யணும், மேலும் சிவசக்தியை வழிபாடுகள் செய்யணும். எல்லா கடவுள்களையுமே வழிபாடுகள் செய்யலாங்க, தவறு கிடையாது. பெரும்பாலும் பௌர்ணமி அப்படின்னா சிவன் வழிபாடு செய்கிறது வழக்கம்தான். அதுவும் இந்த நாளில் கிரிவலம் போகும் பொழுது நம்மளுடைய மனதுக்கு அமைதியும் நம்மளுடைய புத்தியில தெளிவும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பௌர்ணமியில் கிரிவலம் போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் எம்பெருமான் ஈசனை பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மந்திரத்திற்கு இணையான மந்திரமே இது வரைக்கும் வந்து இல்லைங்க. ஸோ அப்படிப்பட்ட ரொம்பவே அழகான சக்தி நிறைந்த இந்த மந்திரத்தை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். பிறந்திருக்கக்கூடிய இந்த மே மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் இருக்கிறது. ஒரு விதத்தில் நல்ல ஒரு சாதனைகளை கொடுத்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு சோதனைகளையும் தாங்க ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு. ஸோ மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் நடுப்பகுதியில் இருந்து வரக்கூடிய உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. நீங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலுமே கண்டிப்பாக அதில் வந்து சக்ஸஸ் தான். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கூட உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் வாழ்க்கை துணையாலையும் நீங்கள் ஆதாயத்தை வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சின்ன சின்னதாக சங்கடங்களும் இருக்கத்தாங்க செய்யும். தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதாவது ஒரு சின்ன விஷயத்தை கூட உங்களால் முடிக்க முடியாமல் வந்து சிரமப்படுவீங்க. என்னதான் உங்களுக்கு நடக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து புரியாத ஒரு சூழ்நிலைகளும் வந்து இருக்க போகுது. நிறைய சங்கடங்கள் கூட ஏற்படும் இதனால். ஆனால் இந்த டைமில் காதல், திருமணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்களுடைய அடிப்படையில் கண்டிப்பாக சிறப்பாக இருக்குது. திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் பேரில் திடீர்னு திருமண யோகமானது ஏற்படும். குறிப்பாக வேற்றுமொழி பேசக்கூடியவங்க, வேற்றுமொழி இனத்தார் இருக்கக்கூடியவங்களை திருமணம் செய்கிறதுக்கான யோகங்கள் அதிகமாகவே வந்து இருக்குங்க. இருந்தாலுமே கூட எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுக்காதீங்க. யோசித்து சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்தில் ராகு கேதுவினுடைய பயிற்சி உங்களுக்கு இருக்குது. ஸோ இதன் மூலமாக குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டே தாங்க இருக்கும். இந்த ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது ராகு கேதுவினுடைய பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட இந்த மாதத்தில் குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் பயப்படாதீங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை எளிதாக உங்களால் வந்து சமாளிக்க முடியும். குடும்ப உறவுகள்கிட்ட கூட நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. இதனால் உங்களுக்கு நல்லதே வந்து நடக்கும். சிம்மராசினிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு சில மாதங்களோட இந்த மே மாதத்தை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார நிலை ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. பண வரவும் திருப்திகரமாக வந்து இருக்கும். அதனால் நீங்கள் பணத்துக்கெல்லாம் வந்து கவலையே படாதீங்க. வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திடீர் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட நாளாக வர வேண்டிய தொகை, இப்படி என்னென்ன இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நிதி நிலையில் எந்த ஒரு பிரச்சனையுமே சந்திக்க மாட்டீங்க. இது உங்களுடைய முயற்சியின் பேரில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. கட்டாயமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பண பிரச்சனைகளை நீங்கள் எதுவுமே பார்க்க மாட்டீங்க. எப்படியாவது வந்து சமாளிச்சிடுவீங்க. உங்களுக்கு தேவையான நேரத்துக்கு உதவிகளும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும்.
எது எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த டைமில் தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் கடன் வாங்காதீங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அனாவசியமான செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய அளவில் முதலீடுகள் செய்கிறது இது போன்ற விஷயத்தில் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. முடியாத விஷயத்துக்காக நீங்கள் இந்த டைமில் வந்து போராட வேண்டாம். ஏன்னா அதனால் உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கல அப்படின்னாலுமே மன சங்கடங்கள் அப்படின்றது உருவாகிடும். மேலும் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இது நாள் வரைக்குமே நீண்ட காலமாக இந்த ஒரு வேலையைத்தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன் அப்படின்றவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வேலை வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மே மாதத்தில் வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. அதுவும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். இரண்டாம் பகுதியில் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. ஸோ அந்த ஒரு பகுதியை தான் நம்ம வந்து நெருங்கிட்டு இருக்கோம். அதனால் சிம்மராசி நேயர்களுக்கு சூப்பராகவே இருக்குது. உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் கூட வந்து விலகி உங்களுடைய வேலைகளும் பார்த்திங்கன்னா எளிமையாகவே வந்து நடக்க போகுது. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தாராளமாக முயற்சியை கைவிடாமல் வந்து தேடுங்க. ஏன்னா உங்களுடைய தகுதிக்கு உரிய அற்புதமான வேலை வாய்ப்பு உங்களுக்கு வந்து காத்துட்ருக்குங்க. நிறைய முயற்சிகளானது வெற்றிகளை கொடுக்க போகுது. அதுவும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பெயர்ச்சி வேறு ஏற்பட இருக்குது. ஸோ குருவினுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா சூப்பராக இருக்குங்க. இன்னும் தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை சிம்மராசினியர்கள் பார்ப்பீங்க. அதனால் கவலைப்படாமல் நீங்கள் வந்து தொழில் செய்யணும் அப்படின்னா கூட செய்யுங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அதே போல் வியாபாரத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய முதலீடுகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் இவ்வளவு நன்மைகளானது சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் கவனமாகவும் இருக்கணும். அந்த கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப இந்த மாதத்தை வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ண ஆரம்பிக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ஸோ சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் இந்த டைமில் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலுமே கூட எந்த விஷயத்துலையுமே நீங்கள் அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுக்காதீங்க. அதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கைக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய முயற்சிகள் இருந்தால் மட்டும் பத்தாதுங்க. அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து சிந்தித்தே வந்து ஆக வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் வந்து செலுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய பேச்சுலையும் நிதானம் இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒன்று பேச போய் அது தவறாக போய் முடிஞ்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறதுக்கே பாருங்கள். அதுவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களாகிய நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மென்மேலும் வந்து நன்மைகள் நடக்குங்க. விநாயக பெருமான் வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். ஸோ அன்றாட செயல்பாடுகளை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் விநாயகர் பெருமான வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க.
இந்த நாளில் நீங்கள் விநாயகர் வழிபாடுகள் செய்வதால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து தெளிவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய விஷயங்களானது சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்முடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் கொடுக்கப்பட்டுட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இது போன்ற பரிகாரங்களை இந்த காலகட்டங்களில் செய்யும் பொழுது அந்தந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கட்டாயமாக வந்து குறைத்து கொடுக்கும். ஸோ தைரியமாக இந்த பரிகாரங்களை செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.